அஸ்ஸலாமு அலைக்கும். Hello friends, welcome to Samayal Manam. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப அருமையான ஒரு டேஸ்ட்டில் சுரைக்காய் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த கிரேவி பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்தோடு சாப்பிட்றதுக்குமே ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். இந்த கிரேவி பண்ணுறதுக்கு முதல்ல அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கோங்க. கடாய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகு சேர்த்துக்கலாம். இது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். 2 கிராம்பு, 2 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அடுப்பை மிதமான தீயில வச்சு இது வந்து கரிஞ்சிராமல் வறுத்து விட்டுக்கோங்க. இது வறுபட்டுட்டு இருக்கும் போதே பார்த்தீங்கன்னா இது கூட ஒரு 4 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே மிளகும் சேர்த்துருக்கோம். ஸோ உங்களுடைய காரத்துக்கு தகுந்தபடி நீங்கள் காரத்தை வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. இது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை சேர்த்துருக்கேன். கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு அரை கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு அடுப்பை வந்து மிதமான தீயில வச்சு இதை வந்து நல்லா வறுத்துக்கலாம். இப்போ இது கூடவே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்திருந்த மசாலா எல்லாம் நல்லா வந்து வறுபட்டு வந்துருச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா ஆற விட்டுடலாம். இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்த மசாலா பொருள் எல்லாம் நல்லா ஆறுனதுக்கப்புறமா இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் எடுத்திருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 10-15 வெங்காயம் இருக்கும். அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை வந்து கட் பண்ணிவிட்டு அதையும் இதோடு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இது நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. முதல்ல நல்லா அரைச்சிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா திக்காக மையாக இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். அடுத்து ஒரு குக்கர் அடுப்பில் வச்சுக்கோங்க. குக்கர் நல்லா சூடானதுக்கப்புறமா 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இதில் ஒரு சின்ன துண்டு பிரியாணியில் சேர்த்துக்கலாம். கூடவே பார்த்தீங்கன்னா ஒரு அன்னாசி பூ சேர்த்துக்கோங்க. அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துட்டு இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை நல்லா பொடியாக நறுக்கிட்டு அதையும் வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த வெங்காயம் வதங்குற அளவுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சேர்த்துருந்த வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. நம்ம சேர்த்துருந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்குனதுக்கு அப்புறமா இது கூட நம்ம ஏற்கனவே வறுத்தரைச்சி வச்சுருந்தோம்ல அந்த மசாலாவை வந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். இதில் காரம் இருக்காது, நான் கலருக்காக தான் சேர்த்துருக்கேன். இது கூடவே பார்த்திங்கன்னா 1 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். கரம் மசாலாவுக்கு பதிலாக நீங்கள் கறி மசாலா, சிக்கன் மசாலா கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மசாலாவோட பச்சை வாசனை போய் எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நம்ம மசாலா வறுக்கிறப்ப பார்த்திங்கன்னா நம்ம 4 காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கோம், கூடவே மிளகும் சேர்த்துருக்கிறதுனால அதோட காரமே வந்து இதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா மசாலாவோட பச்சை வாசனையெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா வதக்குனதுக்கு அப்புறமா இது கூட ஒரு மீடியம் சைஸ் சொரக்காயை வந்துட்டு தோல் சீவி நல்லா கழுவிட்டு கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து மல்லி இலை சேர்த்துக்கலாம். கூடவே இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு இந்த மசாலாவோடவே சுரக்காயை வந்து நல்லா பிரட்டி விட்டுக்கோங்க. பார்த்திங்கன்னா மசாலாவோடவே இந்த சுரக்காயை வந்து நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். மசாலா அரைச்ச மிக்சி ஜாரை அலசிட்டு 1 கப் அளவு தண்ணி சேர்த்துருக்கேன். கூடவே பார்த்திங்கன்னா இன்னொரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். மொத்தமாக இந்த கிரேவிக்கு நான் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு கிரேவியோட கன்சிஸ்டன்சி பொறுத்து நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை ஒரு தடவை நல்லா கலந்து விட்டதுக்கு அப்புறமா இதை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ இது வந்து நல்லா கொதித்து வந்துருச்சு. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு குக்கரை மூடி ஒரு விசில் மட்டும் வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு விசில் வந்து ப்ரெஷர் நல்லா ரிலீஸ் ஆனதுக்கப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நம்மளோட ரொம்ப ரொம்ப டேஸ்டியான சுரக்காய் கிரேவி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு ரொம்ப சூப்பராகவே ரெடியாகி வந்திருக்கு. கடைசியாக கொஞ்சமாக மல்லி இலை சேர்த்துட்டு நல்லா சுட சுட இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்தோடலாம் சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்கும். நீங்களும் இந்த கிரேவியை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தாலும் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க. பாய்.